வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். அதிமுக எப்பவுமே பரபரப்பா இருக்கிற ஒரு கட்சி. எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு ஓபிஎஸ் நீக்கிட்டாரு, சசிகலாவை நீக்கிட்டாரு, தினகரனை நீக்கிட்டாரு. இப்ப லேட்டஸ்டா செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாரு. செங்கோட்டையன் அப்படி நீக்க முடியுமா? ஏன்னா செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் காலத்து ஆளு, ஜெயலலிதா அம்மாவோட இருந்தாங்க. இப்படி பல பாரம்பரியம் மிக்க அந்த செங்கோட்டையனையும் நீக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இதை எந்த அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்க போறாங்க? அவருடைய வெற்றிக்கு இது எந்த அளவுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்க போகுது அப்படின்ற கேள்வியை தான் நான் கேட்க போறேன். மக்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? வாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கு ஐயா.
நல்லா இருக்கீங்க. நீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே. இப்ப நம்ம எதிர்கட்சி தலைவர் பேர் என்ன?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
ஆஹ் அவருக்கு நூறுக்குன்னா எவ்வளவு மார்க் போடுவீங்க?
அவருக்கு மார்க்கெல்லாம் சொல்லியாம சொல்ல முடியாது. ஜெயலலிதா ஜெயலலிதாக்கு இருந்த வயசு அவருக்குலாம் கிடையாது.
ஆஹ் ஏங்க அவர் தானே இப்ப கட்சியை நடத்திட்டு இருக்காரு.
கத்துனா அவர் அப்புறம் சரிங்களா?
ஆஹ்
அவருக்கு ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா.
ஓகே,
அப்புறம் இவரு அவங்க பார்த்து கட்சி குத்து குத்து போனாங்க அவங்ககிட்ட.
சரிங்க.
இவங்க வந்து வளர்ச்சி கட்சி வளர்க்கல.
ஆஹ் அதனால அவருக்கு மார்க்கே கொடுக்க முடியாதுன்றீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா கூப்பிடலாம்.
அவங்க மார்க் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க, எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஆஹ் நீங்க மார்க் கொடுக்குறீங்களா?
மார்க் கொடுக்கலாம் நினைக்கிறாங்க. கொடுக்குற எல்லாம் கொடுக்க வேண்டியதான்.
எடப்பாடி பழனிசாமி பிடிக்குமா உங்களுக்கு?
எங்களுக்கு பிடிக்கும்.
சரி, ஓகே. இப்ப செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டார். அம்மா காலத்துல இருந்தவர் செங்கோட்டையன், அம்மா காலத்துல இருந்த ஓ பன்னீர்செல்வம், அம்மா காலத்துல இருந்த தினகரன், இப்படி எல்லாரையுமே அவரு வெளியே அமிச்சிடுறாரு.
ஆமா கண்டிப்பா. ஓகே.
இதனுடைய சூட்சமம் என்ன?
அது அம்மா காலத்துல இருந்து செங்கோட்டை செங்கோட்டை தான் முக்கியம் இல்லைங்களா?
சரிங்க. ம்.
தினகரன்லாம் அப்புறம் வந்தவங்க, ஓபிஎஸ் எல்லாம் அப்புறம் வந்தவங்க இல்லைங்களா?
ஓ ஆ சரிங்க. ஆ ஆ
ஓபி இவரு வந்து செங்கோட்டை வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்துருது.
ஓ ஆ அந்த காலத்துல இருந்த பாரம்பரியமா அதிமுக இருந்தவர்.
ஆமா, ஆ இருந்தவர் ஆ பிள்ளர்.
சோ அந்த அதிமுக ஒரு பில்லர், அவரை நீக்கிட்டாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்து நிற்கிறான்னா கட்சியை விட்டு இது பண்ணிட்டாங்க, நிப்பாட்டி நிப்பாட்டிட்டாங்க அவரை.
ஆமா, சரியான முறையா?
சரியான முறை கிடையாது. அவங்க சேர்த்து வைக்கலாம்.
ஆ ஓகே. ஏன் இந்த எண்ணம் அவருக்கு வருது? அதாவது எல்லாம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்ற கான்செப்ட் அது செட் ஆகலையோ?
ஏன்னா ஒரு நாலு வருஷம் அவர் வாழ்ந்துட்டாரு, சிஎம் ஆயிட்டாரு.
ம்
அப்ப நான் தான் ஒரு கெட்டுட்டு காட்டுறாரு.
சரிங்க. ஓ
என் பின்னாலே நூறு நூத்தி பத்து பேர் எம்பி எம்எல்ஏ நிக்கிறான். அவங்க பின்னால யாரும் பதினோரு பேர் நிக்கிறான்.
ஆ ஆ எழுபத்தஞ்சு எம்எல்ஏ. ஆ ஆ
என்ன அதான் நான் தானே ஒரு கெட்டுக்கு, உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லையா அப்படின்னு போயிட்டாரு.
ஆ சரி, ஓகே. இது வந்து வெற்றி தருமா? அதிமுகவுக்கு வாழ்க்கை தருமா?
அது கஷ்டம். உண்மையில வர்றது அதிமுக வந்து ஒரு மொத்த ஒரு அணி சேர்ந்தா வரலாம்.
ஒரு அணினா யார சொல்றீங்க?
அதான் பிஜேபி இல்ல, உங்களுக்குள்ளேயே முதல் கட்சி எம்ஜிஆர் வந்த கட்சி எம்ஜிஆர்.
பிஜேபியில இணைஞ்சிட்டாங்க. ஆ இவங்களுக்குள்ள சசிகலா எல்லாம் ஒன்னா ஆகணும்ன்றீங்க.
ஆமா, எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை வந்து ஜெயலலிதா கோயிலுக்கு கொடுத்து போறாரு. எம்ஜிஆர் உள்ள பொழுது ஜெயலலிதா எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை வந்து ஜெயலலிதா கொடுத்து போறாரு.
ம் ம் சோ இவங்க எல்லாம் யூனிட் ஆனா மட்டும் தான் ஜெயிக்க முடியும்.
ஆமா, ஜெயிக்க முடியும்.
ஓகே ஓகே.
எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்.
ஒன்னா சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும், எல்லாம் வாய்ப்பே இல்ல. ஆ ஆ இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
எல்லாம் எதுக்காச்சும் உட்காந்துட்டு போக வேண்டியது.
இப்ப நம்ம சிஎம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் பெயர் என்ன?
டக்குன்னு யாருமே சொல்ல மாட்டீங்க.
பன்னீர்செல்வம்,
பன்னீர்செல்வமா? ஏங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர். டக்குன்னு சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி அவர் நம்மள ஆண்டு இருக்காரு, ஞாபகம் இருக்கா?
ஆ,
ஏன் சட்டு ஞாபகம் வரல, என்ன காரணம்?
அவர் நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டு போயிருக்காரு.
என்ன பிரச்சனைகள் பிரதர்? ஆ
டென்த் டுவெல்த் ஈஸியா பாஸ் பண்ணி விட்டு போயிட்டு இருக்காரு.
ஓ, டென்த் டுவெல்த் ஈஸியா பாஸ் பண்ண வச்சா தப்புன்றீங்களா?
அதான் நிறைய பேரு, ஆமா,
அதனால நிறைய பேர் வந்து லேக் ஆகுறாங்க.
நிறைய பேர் லேக் ஆகுறாங்க, எஜுகேஷன்ல லேக் ஆகுறாங்க.
ஓகே, அந்த தவறுகளை எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்காரு, இன்னும் அதை நினைச்சிட்டு இருக்கீங்க.
செஞ்சுட்டாரு. ஆமா,
சரி, மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
ஏன், என்ன காரணம்?
மு க ஸ்டாலினை இடத்த புடிச்சிட்டாரு, அவரு தக்க வச்சுப்பாருன்னு நினைக்கிறேன் அவர் இடத்த.
அவர் எஃபெக்டிவா பிடிச்சிட்டாரு. சரி, இப்ப அவருடைய கட்சியை விட்டு ஒருத்தர் நீக்கிட்டு இருக்காரு தெரியுங்களா? செங்கோட்டையனை நீக்கிட்டாரு. இந்த மாதிரி உள்கட்சி நிறைய வந்துட்டு இருக்கு.
ஆமா, ம்.
சசிகலா வேணான்ட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் வேணான்ட்டாரு. இது சரியான நடைமுறையா?
அது அவருடைய இதுதான், நம்மளுக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது.
அதை பத்தி ஒண்ணும் இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
ஆமா,
ஏங்க அப்படி ஒரு நம்பிக்கை இல்லாம சொல்றீங்க? இப்ப ஒரு அஞ்சு வருஷம் திமுக ஆண்டா அடுத்து அதிமுக அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கும்.
அப்படிதான் நடக்குது.
ஆஹ்
ஆனா அவரு ஒருத்தர் இடத்த புடிச்சிட்டாங்கன்னா ஸ்ட்ராங்கான இதுவா அவர் மட்டும் தான் இருக்காரு. டாமினேட்டா அவர் மட்டும் தான் இருக்காரு, யாருமே அந்த இடத்துல இல்ல.
ஒன் மேன் ஷோவா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அங்கதான் பிரச்சனை.
ஒன் மேன் ஷோவா இருக்காரு. அது இடத்த புடிச்சிட்டாரு, எல்லா இடத்துலயுமே புடிச்சிட்டாரு.
ஆஹ்
இப்ப அவரால் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி வந்து வர முடியாது, மு க ஸ்டாலின் தான் வர முடியும், வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்ல. ஓகே, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்மளுடைய முன்னாள் எதிர்கட்சி தலைவர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
ம் கலைஞர்.
யாரு? கலைஞர் எதிர்கட்சி தலைவரா?
ஆ,
நல்லா யோசிங்க. இப்ப யாரு சிஎம்? நமக்கு சிஎம் சிஎம் பேர் என்ன?
சிஎம் பேர்ல எனக்கு தெரியாது ஐயா.
ஸ்டாலின் பேர் தெரியாதா?
ஸ்டாலின் தெரியும்.
ஓகே, முதலமைச்சர் ஸ்டாலின், ரைட்டு. எதிர்கட்சி தலைவர் யாரு?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆப்பா, இதை கொண்டு வரது எவ்வளவு கஷ்டப்படுற. சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு நூறுக்கு எவ்வளவு மார்க் போடுவீங்க?
சரி. ம் எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆஹ் அவர் முன்னாடி நம்மள ஆண்டு இருக்காருல்ல, முதலமைச்சரா இருந்திருக்காருல்ல, நூறுக்கு எவ்வளவு மார்க் உங்களால போட முடியும்?
ம் ம் ம்
முந்தி எப்படி ஆட்சி பண்ணாரு? சரி, அம்மா காலத்து அதிமுக இப்போ என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
அதெல்லாம்
ஜெயலலிதா எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ஆ, நிறைய பிடிக்கும்.
என்ன காரணம் ஜெயலலிதா ஏன் பிடிக்கும்?
நல்லா செய்யும் மக்களுக்கு.
அப்படியா? என்ன செஞ்சிருக்காங்க அவங்க?
எல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஓகே, அவங்கள மறக்க முடியல.
ம்ஹும்.
இப்ப இருக்க அதிமுக
இப்ப இருக்கிறது கூட பரவாயில்ல ஓரளவுக்கு.
பரவாயில்லையா? சரி, ஓகே, ரைட். வணக்கம்.
ம் வணக்கம், சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப செங்கோட்டையன் அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கிட்டாரு. செங்கோட்டையன் வந்து அந்த காலத்துல அம்மா காலத்திலேயே கூட இருந்தவர். இவருடைய நடைமுறைகள் எல்லாம் சரியா இருக்கா? இல்ல ஒருவேளை அந்த கட்சியை வளர்க்கறதுக்காக பண்றாரா? நிறைய பேர் சொல்றாங்க கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார் எடப்பாடி பழனிசாமி சாரை கேக்குறீங்களா?
ஆஹ் இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் அனுப்பிட்டு இருக்காரு இல்லையா கட்சியை விட்டு?
இப்ப வெளியில இருந்து பாக்குற நம்மளுக்கு தெரியுது.
ஆஹ்
செங்கோட்டையனை எடுத்தது தப்பு, தவறு.
ஆ ஆ
அவரும் அடிப்படை ஆதி காலத்துல இருந்து இருக்கிற உறுப்பினர், தப்பு.
சரி சரி சரி.
ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடந்ததுன்றது கட்சிக்கு மட்டும்தான் வழங்கும்.
ஓ ஓ நம்ம மேலோட்டமா பாக்குறோம்.
உள் ரகசியம் என்னன்னா கட்சியில இருக்கிறவங்களுக்கும் ஆமா மேலோட்டமா பாக்குறது தவறுன்னு கணிக்கிறோம்.
ஆ சரிங்க.
உள்ளுக்குள்ள என்ன நடந்தது நமக்கு தெரியாது, கட்சி ஆட்கள் அவங்களுடைய சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
ஆனா அவர் அடிப்படை உறுப்பினர், அவரை வந்து வார்னிங் கொடுத்திருக்கலாம், முழுமையா எடுக்கக்கூடாது.
ஆ இல்ல வார்னிங் கொடுத்தாங்க, இப்ப எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
ஆ
அது என்ன நடந்துன்றது உள்ள உள்ளோட்டமா இப்ப பார்த்தாதான் தெரியும்.
இல்ல இல்ல ரொம்ப நாளாவே என்னன்னா அதிமுகல சசிகலா நல்லா இருக்கும், ஓ பன்னீர்செல்வம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா,
இப்படி ஒவ்வொருத்தரையும் நீக்கிட்டா அந்த கட்சி வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு மைனஸ் தானே அது.
அதுதான் இப்போ நமக்கு ஆதாரமான முக்கியமான ஆட்களை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர பார்க்கணுமே ஒழிய எல்லாரையுமே ஒதுக்கிட்டோம்னாக்கா கட்சி வந்து ஒண்ணுமே இல்லாத, அதாவது ஆஹ் மத்தவங்க கூட காம்படிஷன் போட முடியாத அளவுக்கு வலிமை இழந்த கட்சி ஆயிப்போம்.
ம் ம் ஆ ஆ இவர் ஒன் மேன் ஷோவா நினைக்கிறாரோ, நம்மளாலே பண்ணிடலாம்னு நினைக்கிறாரோ?
ஒன் மேன் ஷோ பண்ணலாம்.
ஆ
அது வந்து அம்மா காலத்துல இருந்தது.
சரி.
அவங்களுக்கு வந்து she has everything, all the powers, all the knowledge, world wide பேசக்கூடிய அளவுக்கு பவர் இருந்தது.
ஆ
இவர்கிட்ட இருந்தா இவர் தாராளமா பண்ணலாம்.
இருக்கா? நீங்க உங்களுடைய உங்களுடைய எண்ணம் என்ன?
இருக்கா இல்லையான்றது ஆஹ் ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டு இருக்காரு, மேபி நைன்டி பர்சன்டேஜ் இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ ஆ நைன்டி பர்சன்டேஜ் இருக்கலாம். Okay, good good. வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, இளநீன்றது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு நீர்.
ஆமா,
ஆனா அது வந்து எல்லாரும் வாங்குறாங்களா? வயசு பசங்களும் வாங்குறாங்களா?
எல்லாரும் வாங்குவாங்க. சண்டே டைம்ல எல்லாரும் வந்து வாங்குவாங்க.
ஆ
மத்த டைம்ல வந்து ஆஹ் ஒரு சிலர் இந்த மருத்துவம் சாப்பிடுறதுக்காக மாத்திரை சாப்பிடுறவங்க வந்து சாப்பிடுவாங்க.
ம்
டெய்லி சாப்பிடுறவங்க டெய்லி சாப்பிடுவாங்க.
சரிங்க. இப்ப நம்ம டிஎம்கே ஆட்சியில இருக்கோம். இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருந்துச்சு. நமது முன்னாள் முதலமைச்சருடைய பேரை டக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
எடப்பாடி.
எடப்பாடி முழு பெயர் நல்லா யோசிங்க.
ஜெயலலிதா.
ஜெயலலிதாவா?
ஜெயலலிதா தானே.
எடப்பாடி அவர்களுடைய முழு பெயர். எடப்பாடியோட ஆஹ் எடப்பாடி பழனிசாமின்றது தெரியாது.
அவர் பேரு தெரியல. பழனிசாமி.
ஆஹ் எல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குங்க, நம்மள ஆண்டவர் இல்லைங்க. சரி, அம்மா இருந்த காலத்துக்கும் இப்ப இருக்கிற அதிமுகவுக்கும் என்ன நினைக்கிறீங்க?
அம்மா இருக்கும்போது அது வேற மாதிரி ஆட்சி இருந்தது, இப்போ வேற மாதிரி.
வேற மாதிரிதான் எப்படிமா?
அம்மா இருந்தா மக்களுக்கு வந்து எல்லாமே செய்வாங்க. இப்போ வந்து மக்களை தேடி வரமாட்டேன்றாங்களே, நம்ம தான் அவங்கள தேடி போறதா இருக்கு.
ஆஹ் அம்மா இருந்தப்ப அது வேற மாதிரி ஒரு ட்ரெண்ட்ல இருந்ததுன்றீங்க.
ஆமா, ஆ,
சரி, எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மாவோட ஸ்டைல கொண்டு வரலையா?
கொண்டு வந்தாரு அவருதான்.
ஆஹ்
ப இப்ப ஆட்சியில இல்ல இல்ல அவர் இருந்திருந்தா செய்திருப்பாரு.
ஆஹ் ஓகே, அவர் ஆட்சி இல்லாதனால செய்யல. ஆட்சியில இருந்தப்ப என்ன செஞ்சாருன்னு நினைக்கிறீங்க?
ஆட்சியில இருக்கும்போது மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்துட்டு தான் இருந்தாரு.
சரி, இப்ப அவர் வந்து அவருடைய கட்சியில இருக்க சசிகலா வேணான்னு சொல்லிட்டாரு.
ம்.
இப்ப சமீபத்துல செங்கோட்டையன் முக்கியமா அம்மா கூட இருந்தவர், அவங்களையும் அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கிட்டாரு.
ம்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவர் ஏன் ஆஹ் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, ஆனா அவரு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா உடனே வெளியே நீக்கிடுறாரு. சரியான நடைமுறையா?
அது வந்து அரசியலை பொறுத்த அளவுல அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம வந்து சொல்ல முடியாது.
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாம் மீண்டும் இணைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல தனிமையிலேயே செய்தா நல்லதுதான். கூட்டு மொத்தம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஆட்சி பண்ணா அந்த ஆட்சி நல்லா இருக்கும்.
ஓ, அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைமை இருந்தாதான் சரியா இருக்கும்ன்றீங்க.
ஆஹ் தலைமை இருந்தா சரியா இருக்கும்.
இவங்க எல்லாம் தேவையில்லைன்றீங்க.
தேவை இல்லதான்.
அப்ப கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கான்செப்ட் எல்லாம் என்னாச்சு?
அது வந்து மக்களுக்கு, இது அரசியலுக்கு பொருந்தாது, மக்களுக்கு பொருந்தும், குடும்பத்துக்கு பொருந்தும்.
இது வித்தியாசமா இருக்கு. ஓ, அரசியலுக்கு கூடி வாழ்ந்தால் கோடி பிரச்சனையா?
கூடி பிரச்சனைதான்.
கரெக்டா சொன்னீங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட இதயத்துல என்ன இருக்குதோ அதை சொல்லிட்டீங்க கரெக்டா.
ஆ ஆமா.
வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஓகே, நம்ம அந்த கைகூப்பி வணங்குறதுலயே நம்மளுடைய ஒரு அன்பு வெளிப்படுது இல்லையா?
ஆமா, அண்ணா
சரிங்க, எடப்பாடி பழனிசாமி அன்பா இருக்காரா வம்பா இருக்காரா?
வம்பா இருக்காரு.
இல்ல, அவருடைய அலுவல்கள் அவருக்கு தான் தெரியும், அவருடைய கஷ்டங்கள் அவருக்கு தான் தெரியும். இப்ப செங்கோட்டையனை நீக்கினது தன்னுடைய கட்சி நலனுக்காக. செங்கோட்டையன் வந்து திமுகவை நோக்கி போறாரு, திமுகவுக்கு ஆதரவா இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டி தானே அவர் நீக்கி இருக்காரு.
இல்ல இல்ல, அது அவரோட பார்வை என்ன அது மாதிரி.
சரிங்க.
ஆனா செங்கோட்டையன் வந்து எல்லாருமே சேர்ந்து இருக்கணும், இந்த கட்சியை வந்து பிரிஞ்சவங்க எல்லாம் இணையணும் அப்படின்னு அவர் பாடுபட்டாரு.
ம்.
அவர் வந்து முன்னோடி அவர்.
ஆ,
அதனால பாடுபட்டவருக்கு கிடைச்ச பரிசு அது.
ஏங்க ஒருத்தர் பாடுபட்டா நல்ல பரிசுல கொடுக்கணும்.
அதுதான் எடப்பாடியோட பதவியும் எடப்பாடியோட ஃபுல் இதுவும் ஆஹ் அவரை விட்டு விலகிடும்.
ம். ஆ. ம்.
அந்த ஆளுங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா நம்ம தனிச்சு நின்று மத்த பிஜேபி சப்போர்ட்ல நம்ம வந்துடலாம் அப்படின்னு கனவு காண்டுன்னு இந்த மாதிரி இருக்காரு.
ம். ம். இல்ல, செங்கோட்டையன் என்ன சொன்னாரு? சசிகலாவை சேர்த்துருங்க, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துருங்க, தினகரனை சேர்த்துருங்க, கட்சியை வளர்த்தரலான்றாருல.
அதுதான் அதுதான் ஆமா, அதுதான் வளர்க்கறதுக்கு அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா மறுபடியும் சசிகலாவோட ஆதிக்கம் ஹெவியா வந்துடும்.
ம். ஆ. ஆ. ஆ.
இவரை டம்மி ஆக்கிடுவாங்க. ஏன்னா இவர் துரோகம் பண்ணியிருக்காருன்றாங்கல்ல, அந்த துரோகத்துக்கு அவருக்கு ஒரு பலன் கொடுப்பாங்க, அவருக்கு ஒரு பிரைஸ் ஒண்ணு கொடுப்பாங்க.
ஓ ஓ. சரிங்க. ஆ.
அது என்ன பண்ணுவாங்க, அவருக்கு ஒண்ணு ரிவீட் பக்காவா கொடுத்து வெளில அனுப்புவாங்க அவரை தனியா.
ஆ. இப்ப ஆட்சிக்கு வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும்.
ஆமா ஆமா,
இப்ப நம்ம எல்லாரையும் நீக்கிட்டா அது ஒரு மைனஸா மைனஸ் இல்லையா?
ம். அது மைனஸ் சார்.
ஆ.
ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, மைனஸ் ஆனாலும் அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஒண்ணு கிடைச்சிருக்கு இப்போ.
ஆ. ஓ.
அமித்ஷா, எம்ஜிஆர் வேணாம், ஜெயலலிதா வேணாம், அமித்ஷா இருந்தா போதும்.
ஆ. ஓ.
அமித்ஷா என்ன பண்ணுவாரு, அவர் என்ன சொல்றாரு, திமுகவை தூக்கி எறிங்க, நம்ம வரணும், அதுக்கு உண்டான வேலையை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சிறப்பா செய்யுங்க, உங்களுக்கு பொருள் உதவியில இருந்து எல்லாமே நான் பண்றேன், எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் மறைமுகமா எல்லா வேலையும் பண்ணிட்டாரு.
ம். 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 ஓ. ஆ. இல்ல, அமித்ஷா வந்து ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுறாரு இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப அப்படி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற மனுஷன் எடப்பாடி பழனிசாமி நீங்க எல்லாரும் சேர்த்துக்குங்க, அப்பதான் நம்ம ஜெயிப்போம்னு ஏன் சொல்லல?
ஏன் சொல்லலைன்னா உன்னோட கட்சியை பத்தி உனக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
நான் எல்லாத்துலயும் நான் உள்ள வர முடியாது.
ம்.
உனக்கு பொருள் உதவி எந்த உதவியா இருந்தாலும் நான் பண்றேன்.
ம். ம்.
ஆனா நம்ம ஜெயிக்கிறோம், அவங்களெல்லாம் விலகலா தான் நம்ம ஜெயிப்பனாலும் பரவாயில்ல, சேர்த்தாலும் பரவாயில்ல, என் கடமை நீ நீ எப்படி நடத்துறியோ நடத்திக்கோ, ஆனா அதை ஜெயிச்சு காட்டு, உனக்கு எவ்வளவு ரூபாய் வேணுமோ நான் தரேன்.
ஓ. ஓ. ஆ. ஆ. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பிரஷர் கொடுக்கல, செங்கோட்டையன் எல்லாம் சேருங்க, சசிகலாவெல்லாம் சேருங்கன்னு சொல்லல அவரு.
ஆமா, இல்ல இல்ல பிரஷர் கொடுத்துருக்காரு, நீ ஆலோசனை பண்ணி முதல்ல முடிவெடு, அப்படின்னு அவரு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ
அவர் வந்து சாதனை சாணக்கியன் மாதிரி அவரு.
சரி, எடப்பாடி பழனிசாமியோட கைதான் ஓங்குது அதிமுகல இந்த நொடி வரைக்கும், வேற யாரும் கிடையாது.
ஆமா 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 யாருமே இல்ல, யார் பேச்சையும் கேட்கல.
ஓகே.
பாருங்களேன், டிவில பேட்டி கொடுக்குறாரு, பக்கத்துல முக்கியமான ஆள்லாம் நிப்பாங்க, அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, இவர் பேசுறாரு, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ
யாருமே பே பேச்சுக்கு வரல.
அவங்க முன்னாடி இவர் முன்னாடி பேசுறது கிடையாது.
ஆஹ் யாருமே பேசுறதில்ல. இவரை பேசுறதுனால விட்டுறாங்க எல்லாரும்.
ஓ ஓ
அதனால முன்னாள் முதல்வர், இன்னாள் முதல்வர் அப்படின்லாம் வரலாம், அப்புறம் வருங்கால முதல்வர் வரலாம் அப்படின்றதுக்காக ஒரு அடக்கமா இருக்காங்க.
ஆ ம்
இந்த தடவை அவர் ஜெயிக்கல அப்படின்னா அந்த கட்சி சுக்குள் நூறா போயிடும்.
ம் நீங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, அது அப்படியே உடையும்.
ஓ, சோ அதிமுகவுக்கு வாழ்வா சாவான்ற பிரச்சனை.
அவர் கட்டி காத்தது அவரு, அவருக்கு எல் எல்லாரும் ரிபீட் அடிப்பாங்க அவரை.
ஆ ம் பத்து வருஷமா தோல்வி.
நாங்க சொன்னமே ஏன் கேட்கல நீ, ஏன் செங்கோட்டையன் சொன்ன நீ கேட்கல அப்படின்னு, நீ ஏன் கேட்கல கேட்கலன்னு அவர் மனசெல்லாம் நோகடிப்பாங்க.
ம்
அவரோட பவரை இனிமேல் பேச்சை எடுபடாத அளவுக்கு ஆயிடும். ஆனா ஜெயிச்சா அவர் கட்சியில இருந்து எல்லாமே ரெடி பண்ணலாம்.
ஜெயிப்பாரா?
கஷ்டம் அவர் ஜெயிக்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமா, அவர் ஜெயிக்கவே முடியாது.
ஆ ம் ம் ஓகே ஓகே.
நம்ம திமுக தான் திருப்பி வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
என்னங்க, மக்களை சந்திச்சாச்சு, மக்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. என்ன இருந்தாலும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்ற கான்செப்ட் ஓகே தான். ஆனா நமக்கு உதவாதவங்களை, நமக்கு தொந்தரவு கொடுக்கறவங்கள நம்ம நீக்கி நம்மளை விட்டு கொஞ்சம் விலக்கி வச்சாதான் நம்மளும் ஒரு ஈஸியா லைஃப ஹேண்டில் பண்ண முடியும். இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரோ அப்படின்னு தோணுது. இல்ல எடப்பாடி பழனிசாமி ஒன் மேன் ஷோவா இருக்கணும்னு நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது மனசுக்குள்ள. என்ன இருந்தாலும் காலம் எல்லா விஷயத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.